வணக்கம் நண்பர்களே. ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 2026 சனிக்கிழமை Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க அவர்கள் இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு தொடங்கிட்டது. இன்று வரைக்கும் ஒரு நல்ல ஆட்சியை இந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இதுக்கிடையில ஒரு இயற்கை சீற்றம் வந்தது, இயற்கை புயல், வெள்ளம், இப்படி இப்படி பல அனர்த்தங்கள் வந்தும் அந்த அனர்த்தங்களை கடந்து மக்களுக்கான ஒரு நல்ல நல்ல சேவைகளை செய்து மக்களுக்காகவே அந்த அரசாங்கம் இன்று வரைக்கும் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்றதை எவரும் மறுக்கிறதுக்கு இல்லை. இதே நேரத்தில் அந்த கட்சி ரீதியாக அவர்கள் ஒரு அரசியல் செய்கிறதுக்கும் விரும்புவார்கள் என்றதை தவிர்க்கிறதுக்கும் இல்லை. அவர்கள் நினைப்பார்கள், அதிக கூடின பெரும்பான்மையோடு நாங்கள் இன்றைக்கு ஆட்சி அமைச்சு வச்சிருக்கிறோம், வடக்கிலையும் ஒரு 2-3 பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் எங்களோட வசத்தில் வச்சிருக்கிறோம், இன்னும் இருக்கிறது 1-2 பாராளுமன்ற உறுப்பினர் பதவிதான் அங்கே tamil மக்களுக்கு இருக்குது. அரைக்கரவாசியாக சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரைவாசி tamil பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறதால முழு பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளையும் எங்கள் வசம் எடுத்துக்கொண்டால், தம் மக்கள் மனங்களை வென்று கொண்டால் எல்லாம் ஈஸியாக இந்த நாட்டை ஒரு குடையின் கீழ் ஆட்சியை கொண்டு வரலாம் என்று சொல்லி ஒரு எண்ணம் அந்த அரசியல் கட்சிக்கு இருக்கும், NPP அரசாங்கத்துக்கு இருக்கும். அது தவிர்க்க முடியாது. எந்த உலகத்திலே இந்த இருக்கிற எந்த நாடாக இருந்தாலும் தங்களுடைய அரசியல் ஆளுகைக்குள் மக்களை வச்சிருக்கணும் என்று விரும்புறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விடயம். மாற்று சக்திகளாக இருக்கிற tamil தேசியத்தை சொல்லக்கூடிய கட்சிகள் தங்களுடைய வல்லமையும் தங்களுடைய நன்னடத்தைகள் மூலமும் தான் தமிழர்களுடைய மனதை வென்றெடுக்க வேணும். தமிழர்களுடைய இடத்துல தங்களுடைய அங்கத்துவத்தை அல்லது தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை பெருக்கிக் கொள்ள வேணும் என்று சொன்னால் அவர்களுடைய நடைமுறை மூலம்தான் அது வென்றெடுக்க வேணும் என்று அவர்கள் தான் அதை செய்ய வேணும். இருந்தாலும் அவர்களுக்கு போட்டியும் பொறாமையும் ஒரு பிரிஞ்சு நிற்கிற தன்மையிலும் இருக்கிறபடியா என்னடா இவங்கள் இப்படி கடிபட்டு கொண்டிருக்கிறாங்க, நாங்கள் NPP அரசாங்கத்துக்கு பின்னுக்கே பயணப்படுறது நல்லதுதானே என்று எண்ணமும் நிறைய பேருக்கு வந்துட்டுது. இப்போ வந்து தையீட்டிலே ஒரு பிரச்சனை இருக்குது, வேற பிரச்சனை ஒன்றும் இங்க போராட்டம் செய்கிற அளவுக்கு பெரிதாக இல்லை. வெள்ள அனர்த்தம் வந்தது, வந்தாலும் இன்றைக்கு வடக்கு பகுதியில் உள்ள முல்லைத்தீவு ரோட்டில் உள்ள ஒரு பாலத்தை இந்தியா வந்து கட்டி கொடுக்குறாண்டாலும் அந்த அரசாங்கம் நினைச்சிருந்தால் சில வேளை அந்த உதவியை கொண்டு போய் மலையகத்தில் உள்ள மண் சரிவுகள் ஏற்பட்ட இடங்கள்ல அந்த இந்திய இராணுவத்தினுடைய உதவியை கொண்டு போய் அங்க உள்ள கட்டுமானங்களுக்கு செய்து விடுவோம் என்று செய்கிறா செய்திருக்கலாம். அப்படி செய்யாமலுக்கு அவர்கள் என்ன செய்திருக்கணும் என்றால் ஒரு நல்லெண்ணத்தை, tamil மக்களுடைய நல்லெண்ணத்தை பெறவேணும் என்ற நோக்கத்தோட முல்லைத்தீவு வீதியில உள்ள ஒரு ஒரு பாலத்தை கட்டி கொடுத்தினோம். இப்படி பார்க்கல மக்களுக்கு மத்தியிலே நினைப்பினோம். இதுல கூட சிங்கள மக்கள் நினைப்பினும் பாருங்கோ, இங்க மலைநாடுகள்ல அல்லது எங்கட பகுதியில எல்லாம் எவ்வளவு அழிவுகள் வந்திருக்கு. அந்த அழிவுகளை திருத்துறதுக்கு அதை பாவிக்காமலுக்கு இந்தியாவினுடைய உதவியை வேண்டாமலுக்கு அரசாங்கம் கொண்டு போய் அனுரகுமாரதிசநாயக்காவுடைய அரசாங்கம் கொண்டு போய் தமிழர் பகுதியிலே அதை செய்யுது என்று சொல்லி ஒரு பகுதி நினைப்பினும், அரசியல் ரீதியாக நினைக்க இன்னொரு மாதிரி நினைப்பினும். என்ன மாதிரி என்றால், இப்படி செய்கிறதால tamil மக்களுடைய மனத்தை கவர்ந்து அவர்களையும் எங்கள் வழிக்கு கொண்டு வந்துடலாம், ஒரு பிரிவினை இல்லாத நாட்டை வளர்க்கறதுக்கு இப்படியான ஒரு வேலையை செய்கிறார் என்று சொல்லி ஒரு தொலைநோக்கு பார்வையோட பார்க்கிற ஆக்களும் இருப்பினும். இன்றைக்கு 3ஆம் தேதி, இந்த 3ஆம் தேதி ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடக்கும் தையீட்டியிலே என்று சொல்லி ஒரு எதிர்வு கூறல் ஒன்று இப்போ ஒரு வாரத்து காலத்துக்கு முதல்ல இருந்து நடந்து கொண்டிருந்தது. அது கூட ஒரு tamil அரசியல்வாதிகளுடைய போட்டி பொறாமைக்குள்ள தான் அப்படி ஒரு செய்தி ஒன்று வெளியில வந்தது. இருந்தாலும் NPP அரசாங்கம் இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் வேற எதிர்கட்சிகள், சிங்கள கட்சிகள், மொட்டு கட்சி போன்ற கட்சிகளுடைய ஆதரவாளர்களும் இங்கே மறைமுகமாக இருந்து கொண்டு ஒரு தூண்டி விடுற அரசியலும் இந்த tamil தேசியவாதிகளை இல்லாமல் பண்ணிவிட்டால் அந்த இடத்தை தாங்கள் கைப்பற்றி விடலாம் என்ற நோக்கத்தோட வேலை செய்து கொண்டிருக்கிறதும் இங்கே கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பக்கம் NPP அரசாங்கம் தாங்கள் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை கூட்ட வேணும், இங்கே உள்ள மக்களுக்கு நல்லதை செய்து தாங்கள் எம்பி மேலே அதிகமாக எடுக்க வேணும் என்று சொல்லி இருக்கிற நேரத்தில், அதே நேரத்தில் எதிர்கட்சிகள் நினைச்சு கொண்டிருக்குது தாங்களும் ஓரளவு இந்த இடத்துல கால் ஊன்றிக் கொள்ள வேணும் என்று சொல்லி ஒரு மறைமுகமாக ஒரு அரசியலை செய்து கொண்டிருப்பினோம் என்றதும் தவிர்க்க முடியாது. அது கூட இந்த தையீட்டி போராட்டத்துல நீங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கும். அதுல கூட நிறைய எதிர்ப்புகளும் வரவேற்புகளும் அப்படி அப்படி இருக்குது. இதுல வந்து tamil தேசிய மக்கள் முன்னணி ஒரு நீண்ட காலமாக அந்த மக்களோட மக்களாக நின்று அந்த நிலத்துக்காக போராடி கொண்டிருக்குது. அந்த போராட்டத்தினுடைய விளைவு நேற்றைய தினம் பதும கீர்த்தி திசநாயக்க தேரர் நயினாதீவில் உள்ள ஒரு விகாராதிபதி நேரடியாக வந்து தையீட்டியில் உள்ள விகாரைக்கு சொந்தமான காணி எந்த இடத்துல இருக்கிறது என்றும், இப்ப கோயில் இருக்கிற காணி யாருடைய காணி என்றதையும் ஒரு பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்தி போட்டு போறார். அவர் சொல்றார், இப்ப இருக்கிற கோவில் இருக்கிற இடம் அது மக்களுடைய காணி, அதுல விகாரை கண்டு சொல்லி நிலம் இருக்க இல்லை, இது தவறாக அந்த சண்டை நடந்த நேரத்துல கட்டப்பட்டது, அது பிழை, அது விட்டு கொடுக்க வேணும், அதுல இருக்கிறது பிழையானது, அதை உடைக்கிறது அல்லது உடைக்காம விடுறது உங்களோட பிரச்சனை, ஆனால் அந்த காணி வந்து இந்த மக்களுக்கு சொந்தமான காணி என்று சொல்லி அவர் வெளிப்படையாக சொல்லி போட்டு போறார். இந்த போராட்டத்தை குழப்புறதுக்கு tamil அரசியல்வாதிகள் மட்டத்திலே கணக்க பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்தது. இதே நேரத்தில் tamil தேசியத்தை அழிக்க வேணும் என்ற நோக்கத்தோட நிறைய பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப பாருங்கோ, கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் மீது ஒரு அவதூறுகளை பரப்புறது, அதே போல தமிழரசு கட்சியினுடைய ஒரு தமிழ் தேசியத்தை சொல்லக்கூடிய எம்பியா இருக்கிற ஸ்ரீதரன் அவர்கள் மீது நிறைய ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் இப்பதான் வருது. ஒரு சாராய தவணை ஊழல் என்று சொல்லி அது போன வருஷத்திலேருந்து வந்து கொண்டிருந்தது. அவரும் சொல்லி கொண்டிருக்கிறார், அதை நிரூபியுங்க, அதை நிரூபிச்சு விட்டீர்கள் என்றால் நான் குற்றவாளி என்று சொன்னா நான் எல்லாத்தையும் தந்து போட்டு உள்ளுக்கு போய் இருந்துடுறேன், சிறைக்குள்ள போய் இருந்துடுறேன் என்று சொல்லி அவர் வெளிப்படையாக சொல்லி கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் அதை வெளிப்படுத்தவில்லை. ஒரு அரசாங்கம் நினைச்சது என்றால் முன்னைய காலத்துல ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்துல பார் ஒன்று கொடுக்கப்பட்டிருந்தால் யார் யாருக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி ஒரு பதிவேடு அங்க நிச்சயமா இருக்கும். அந்த பார் எல்லாம் ஒரு எம்பிமாருடைய பெயர்ல இல்லாட்டி கூட யாராவது ஒருவருடைய ரிக்வெஸ்ட்ல, ஒருவருடைய கோரிக்கை அடிப்படையில் தானே அது வழங்கப்பட்டிருக்கும். ஆனபடியால் வழங்கப்பட்டிருக்கிறது யாருடைய பேர்ல வழங்கப்பட்டிருக்கு, யார் சிபாரிசு செய்தவர் என்று பார்க்க தெரிஞ்சு போக போகுது. இது ஸ்ரீதரன் பார் எடுத்திருக்கிறாரோ இல்லையோன்றது. அவர் முற்றுமுழுதாக மறுத்து கொண்டிருக்கிறார், தனக்கும் பாருக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்றார். அது உண்மையோ பொய்யோ தெரியாது, விசாரணையில தான் தெரியும். அதே போல இப்ப சமீபத்துல பூநகரி பகுதியில் உள்ள ஒரு சோலார் பிளான்ட் ஒன்று சொல்லி ஒரு சூரிய மின் திட்டம் ஒன்றுல நிறைய ஊழல்களை செய்துட்டார் ஸ்ரீதரன் என்று சொல்லியும் அவர் ஒரு 40 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பணத்தை தன்னுடைய வங்கி கணக்கில் வைப்பிட்டு இப்படி ஒரு ஊழலை செய்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு சிங்கள செயற்பாட்டாளர் குற்றப்புலனாய்வு துறையில கொண்டு போய் ஒரு முறைப்பாட்டை கொடுத்திருக்கிறார். ஸ்ரீதரன் என்பவர் எம்பியா இருக்கிறார். அவர் ஒரு 40 மில்லியன் ரூபாவை தன்னுடைய வங்கி கணக்கில் வைப்பிட்டிருக்கிறார். இந்த சோலார் வேலை திட்டத்தில் ஒரு கையூட்டு பெற்ற மாதிரி அந்த பணத்தை தன்னுடைய கணக்கில் வங்கி கணக்கில் இட்டிருக்கிறார். அதே போல அவருடைய மகனுடைய பெயர்லையும் ஒரு 30 மில்லியன் வங்கி கணக்கில் இடப்பட்டிருக்கிறது. இது இருக்க விசாரணை செய்யுங்கன்னு சொல்லி குற்றப்புலனாய்வு துறைக்கு ஒரு செயற்பாட்டாளர் ஒரு முறைப்பாட்டை கொடுத்திருக்கிறார். குற்றப்புலனாய்வுத்துறை சொல்லி இருக்குது, எங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நாங்கள் விசாரிக்க வேண்டிய நிறைய வேலை திட்டங்கள் இருக்குது. ஆனபடியால் இப்படி ஒரு தரவுகள் அடிப்படையில் நீங்கள் கொண்டு வந்து முறைப்பாடை தாரதாக இருந்தால் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார், அதை கொண்டு போய் நீங்கள் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் கொண்டு போய் கொடுங்க, அவர்கள் விசாரணை செய்வார்கள் என்று சொல்லி அதுக்கு கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இனி விசாரிச்சதுக்கு பிறகுதான் அவர் குற்றவாளியோ இல்லையோன்றது தெரிய வரும். இலங்கையில ஊழல் இல்லாமல் கொண்டும் இல்லை. முன்ன இந்த அரசாங்கத்தை விடுங்க, இந்த அரசாங்கத்துக்கு முதல் இருந்த காலங்களில் ஊழல் செய்யாவிட்டாலும் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படக்கூடிய மாதிரி தான் அந்த முந்தின அரசாங்கங்கள் முழு அரசாங்கங்களும் இருந்தது. இதுல வந்து என்னென்றால் இப்படியான ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சுக்கொண்டு இந்த தமிழ் தேசியத்தை சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளை இல்லாமல் அப்புறப்படுத்தி விட்டால், முக்கியமாக தமிழரசு கட்சியில் உள்ள ஸ்ரீதரனை அப்புறப்படுத்தணும் என்றதுக்காக அது கட்சிக்குள்ளேயே போட்டிகளும் எதிர்ப்புகளும் இருந்து கொண்டிருக்குது. கட்சியில உள்ளவர்களும் சேர்ந்து சிறிதரனை இல்லாமல் செய்கிறதுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கணும் ஒன்று. அதே நேரத்தில் தமிழரசு கட்சிக்கு இருந்து கொண்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்குள்ள உள்ள ஆக்களையும் இல்லாமல் பண்ணணும். அதே நேரத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய நடவடிக்கைகளையும் மட்டுப்படுத்தணும், அவரை மீதும் அவதூறுகளை பரப்பணும் என்று சொல்லி இன்னும் கட்சி ரீதியாக வேறு ஆக்களும் மற்ற தமிழரசு கட்சிகளும் இருந்தும் எதிர்ப்பான வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. காரணம் என்னென்றால், இங்கே தமிழ் தேசியத்தை சொல்றார்கள் ஒரு தரம் இருக்கக்கூடாது. தமிழ் தேசியத்துக்கு மாற்றாக ஒரு பிரிவினர் தமிழ் மக்கள்ல உள்ளவர்களே அதுக்கு வந்து அந்த இடங்களை கைப்பற்றி விட வேணும் என்ற நோக்கத்தோட சில அரசியல்கள் நடந்து கொண்டிருக்கிற மாதிரி பார்க்க தெரியுது. அதனுடைய கடைசி ஒரு புள்ளிதான் இன்றைக்கு இந்த திஸ்ஸ விகாரையில வந்து நிற்குது. திஸ்ஸ விகாரையில இன்றைக்கு ஒரு செய்தியில பார்க்கக்கூடிய இருந்து முன்னைய காலங்களில் உள்ளது போல் அல்லாமலுக்கு இன்றைக்கு ஒரு 400க்கு மேற்பட்ட மக்கள் அந்த இடத்த கூடியிருக்கணும் என்று சொல்லியும், இது இன்னும் பெருகி வரும் என்று சொல்லியும், அந்த மக்கள் கூடுறதுக்கு காரணமாக இருந்தது அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை ஒரு அசமந்த போக்கால தான் அப்படி நிகழ வேண்டி வந்தது என்று சொல்லியும், ஒரு சிங்கள புத்த பிக்குவாக இருக்கக்கூடிய பதுமகீர்த்தி திசநாயக்க தேரர் முன்னின்று இப்படியான விடயங்களை அம்பலப்படுத்தி போட்டு நேற்று போயிட்டார். அவருடைய நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது அரசாங்கம் நேரடியாக இதில் தலையிட்டு ஒரு சுமூக நிலைக்கு கொண்டு வர வேணும், இல்லை என்று சொன்னால் ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கணும். இதுல அதை விட்டு போட்டு தமிழர்களுடைய போராட்டம் பிழையான போராட்டம் என்று சொல்லி இனி சொல்ல முடியாது. ஏனென்றால் பதுமகீர்த்தி திசநாயக்க தேரர் அதுக்கு ஒரு சாட்சியாளர் போல நேற்றைய தினம் வந்து முழு ஊடகங்களுக்கும் அவருடைய செய்தி படர்ந்து போய் பரவிட்டது. இனி அதை இல்லை என்று சொல்லியோ அதை மறைச்சு பூசி மொழிகி எல்லாம் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர் இப்போ இன்றைக்கு மட்டுமல்ல, நீண்ட காலமாக அந்த புத்ததி அந்த தேரர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், தமிழ் மக்களுடைய காணிதான், அந்த காணி தமிழ் மக்களுக்கு கொடுக்க வேணும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் அவரும் சொல்றார், இந்த கோயிலை கட்டின கோயிலை நீ உடைக்கிறது என்ன. இது இப்படி ஒரு ஃபார்மாலிட்டி ஒன்று இருக்குது இலங்கையில. உண்மையான ஒரு ஆட்சியாளர்கள் உண்மையான நேர்மையான ஆட்களாக இருந்தால் என்ன வேணும்ன்றால், அந்த இடத்துல கட்டப்பட்டது புலியான என்று சொன்னால் அதை அப்புறப்படுத்த வேணும் என்று சொன்னால் அந்த இடத்துல இருந்து எவ்வளவு எவ்வளவு வேலைகள் நடந்திருக்குது. அது நேற்றைய செய்தியில நான் சொல்லியிருந்தேன். நான் இந்த இந்தியாவில் உள்ள ஒரு பாபர் மசூதி ஒன்று ஒரு நூற்றாண்டு காலத்துக்கு மசூதி ஒன்றை ஒரு சமீபத்தில் ஒரு 5, 10, 15 வருடங்களுக்கு முன்னம் அடிச்சு உடைச்சு எல்லாம் இல்லாம செய்தவங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்குது. அது அப்படி ஒரு வன்முறைக்கு போக வேண்டாம், அது ஒரு ஆறாத வடுவாக மக்கள் மத்தியில் இருக்கும் என்றதால கட்டின கோயில் கட்டினதாக இருக்கட்டும், ஒரு தவறானவன் அதை செய்து போட்டான் என்று சொன்னாலும் அந்த கோயிலை மட்டும் விட்டுட்டு மற்ற சுற்றி இருக்கிற இடங்கள்ல ஆக்கிரமிச்சிருக்கிற நிலங்களை விட்டுட்டு வெளியேறினால் ஒழிய, இல்லை என்று சொன்னால் இந்த 3ஆம் தேதி இன்றைக்கு நடந்த போராட்டத்தில் கூடின மக்கள் போல நிறைய மக்கள் கூடுவார்கள். கூடினால் அரசாங்கம் இதுக்கு இன்னும் பெரிய விலையை கொடுக்க வேண்டி வரும். அதே நேரத்தில் பதுமகீர்த்தி திசநாயக்க தேரருடைய முறைப்பாடு கூட ஒரு நீதிமன்றத்துக்கு போனால் அது ஒரு முக்கியமான முறைப்பாடாக எடுத்துக்கொள்ளப்படும் என்றதால இனி அரசாங்கம் இதை யோசிக்க வேணும். மற்றது இந்த தமிழ் தேசிய அரசியல்வாதிகளும் தாங்கள் மிகவும் அவதானமாக இனி பயணப்பட வேணும் என்றதுக்கு இன்றைய நிலை, இன்றைய அரசியல் நிலை ஒரு முக்கியமான ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். இந்த செய்தியை இன்னும் உங்களுக்கு நண்பர்களுக்கு முடிந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றிய அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.